உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
தமிழ்நாடு பாரம்பரிய தச்சு தொழிலாளர் நலச்சங்கத்தின் மூன்றாவது மாநில பொதுக்குழு கூட்டம் சென்னை அகரம் எம் எம் தங்க மாளிகை திருமண மண்டபத்தில் மாநில தலைவர் பி ஆனந்தராஜ் தலைமையில் மாநில செயலாளர் கே எஸ் மோகன்குமார் முன்னிலையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
கிருஷ்ணன் அவர்களே, சகோதரர் ஜே ரமேஷ் அவர்களே, சமுதாய சமயம் கடந்து எங்களுடைய சமூக மக்களுக்கு இன்னல் ஏற்படுகின்ற நேரத்தில் சட்ட ரீதியான உதவிகளை செய்து கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் வழக்கறிஞர் ஜெகன் அவர்களே,
வருகை தந்துள்ள அனைவரையும் கரங்கூப்பி வரவேற்கிறேன். இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய சர்வேஸ்வரன் அண்ணன், ஜெகன் அண்ணன், அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக்கிறேன். இந்த சங்கத்தில் போடப்பட்ட தீர்மானத்துல ஏதாவது யாருக்காவது ஏதாவது சந்தேகம் இருந்தா சந்தேகம் இருந்ததுன்னா சொல்லுங்க, பேசலாம்.
தமிழ்நாடு பாரம்பரிய தச்சு தொழிலாளர் நலச்சங்கத்தில் மூணாவது ஆண்டு பொதுக்குழு இப்போ நடந்திருக்குது. நம்ம சங்கத்தோட மூணாவது பொதுக்குழு நல்லா சிறப்பாக நடந்ததுக்கும் நம்ம பத்திரிகை நண்பர்கள் அப்போ கலந்து கொண்டவங்க அத்தனை பேருக்கும் எனது சார்பாக நன்றி தெரிவிக்கிறேன். நான் வந்து தமிழ்நாடு பாரம்பரிய தச்சு தொழிலாளர் நல சங்கத்தின் மாநில தலைவராக இருக்கிறேன். இந்த சங்கத்தினுடைய வாயிலாக, இந்த பத்திரிகையின் வாயிலாக நான் அரசுக்கு ஒரு கோரிக்கை என்னென்னா, பாரம்பரிய தச்சர்களுக்கு தனி நலவாரியம் அமைக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் ஒரு முக்கியமான கோரிக்கையாக வச்சுக்கிறோம். அது மாதிரி அரசாங்க கோவில்களில் எங்களுக்கு வந்து ஒரு நிரந்தர பணி ஒதுக்கி கொடுக்கணும் அப்படிங்கிறத இது பத்திரிகையின் வாயிலாக ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறோம். அதே மாதிரி தச்சு பட்டறைகளுக்கு வந்து ரொம்ப நலிவடைஞ்ச போயிடுச்சு தொழில். அதனால் அரசாங்கம் மற்ற தொழிலுக்கு என்ன சப்போர்ட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி தச்சு பட்டறைகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கணுங்கிறதையும் ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறோம்.
ஆமா, ஃபுல்லாவே நாங்க தான்.
ஃபுல்லாகவே நாங்கள் தான் ஃபுல்லாமே நாங்கள் தான் பாரம்பரியமாக அந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு வரோம்.
நாங்க தான் பண்ணிட்டு அந்த கோயில்ல தேர் செய்யற போது அந்த மூலவர் வந்து வெளியில சுத்தி வரும்போது எங்க எங்களுக்கு தச்சருக்கு மரியாதை செய்யறதுக்காக தான் வெளியில வராங்க. அதனால வந்து அந்த மூலவர் தேர் வரும்போது அந்த ஊர்ல இருக்க பாரம்பரிய தச்சருக்கு தான் முதல் மரியாதை கொடுக்கணுன்றது எல்லாம் கோரிக்கை வைக்கிறோம்.
நம்ம சங்கத்தின் சார்பாக கோரிக்கையாக வச்சுக்கிறோம். அரசாங்கத்துக்கு
அந்தந்த ஊர்ல இருக்க பாரம்பரிய தச்சருக்கு முதல் மரியாதை கொடுக்கணும்.
கொடுக்கணும் அப்படிங்கிறதான் கோரிக்கையாக. ஆனந்தராஜ் இருக்கிற திருநெல்வேலியில் இருக்கிற நம்ம தமிழ்நாடு பாரம்பரிய தச்சுவாளர் நலச்சங்கத்தில் மாநில தலைவராக இருக்கிறேன் நான்.